வணக்கம் நண்பர்களே, பிக் பாஸ் சீசன் நைனில் இந்த வீக் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சு கண்டஸ்டன்ட் உள்ளுக்கு வர போகிறாங்க. ஸோ அதுக்கான ப்ரோமோயை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அஞ்சு பேர் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பிக் பாஸ்ல வந்து இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து ஒரு அதிர்ச்சியாக இருக்க போது பிக் பாஸ் ஹவுஸில் உள்ளவங்களுக்கு அது வரப்போகிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்குலாம் கதி கலங்கிரும். ஸோ இந்த பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறப்பல சொல்கிறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இருக்கிற கண்டஸ்டண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே மூணாவது வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இறக்குறாங்க. பெரும்பாலும் நாலாவது வாரம் தான் கண்டஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா வைல்டு கார்டாக உள்ளுக்கு என்ட்ரி ஆவாங்க. சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வாரம் அந்த மாதிரிலாம் என்ட்ரி கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சீசனை பொறுத்தவரையிலும் பெரிய அளவில் சுவாரஸ்யம் இல்லை. அதனால ஒரு அஞ்சு பேரை உள்ளுக்கு கொண்டாந்தோம் அப்படின்னா இன்னும் வந்து பிக் பாஸ் வந்து கலக்கட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஸோ அஞ்சு பேரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்து என்ட்ரி கொடுக்க வைக்க போறாங்க. அநேகமாக இன்னைக்கு ஈவினிங் இல்லைனா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு பேர் பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே என்ட்ரி கொடுக்க போறாங்க. ஸோ அதை வந்து சனி ஞாயிறு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களை வரவேற்க போறாங்க. அது வந்து நடக்க போகுது. ஸோ அந்த அஞ்சு பேர் யாரா இருக்கும் அப்படின்னு ஒரு பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஸோ ஒரு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து கன்ஃபார்ம் கலந்துக்க போறாங்க. அது ஒரு கப்பல்ஸாக வந்து கலந்துக்க போறாங்க அப்படிங்கிறாப்புல தெரியுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன தம்பி சீரியல்ல நடிச்சுக்கிட்டு இருந்தார் பார்த்தீங்கன்னா பிரஜன், அவரும் வந்து பார்த்துட்டீங்கன்னா கலந்துக்க போறாரு. அவரோட ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரா. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்க போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து கப்பல்ஸாக உள்ளே கலந்துக்கிட்டு எப்படி வந்து கேமை ப்ளே பண்ண போறாங்க அப்படிங்கிறத வந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு சுவாரஸ்யமா இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி சீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கப்பல்ஸாக யாருமே கலந்துக்கல. ஸோ மற்ற மற்ற லாங்குவேஜில் வரதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கப்பல்ஸாக கலந்துக்கிறாங்க. ஆனால் இந்த தமிழ் பிக் பாஸை பொறுத்தவரையிலும் கப்பல்ஸாக யாருமே கலந்துக்கல. ஸோ இந்த சீசனில் இவங்க கலந்துக்கிறது மூலமாக ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா புது ட்ரெண்டாக இருக்க போகுது. ட்ரெண்டை விட அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க, கேமில் எப்படி வந்து ப்ளே பண்ண போகிறாங்க, யார் யார் விட்டு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறப்பல அவங்க கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்கு. இவங்களை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா யார் கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. சில உள்ளுக்கு வரதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூமாப்பட்டி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பிராங்ஸ்டர் ஜெய்மணிவேல் அவரு கூட வர போறாரு அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்களாம் வரல. ஆனால் கூமாப்பட்டி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. என்ன நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக ஸ்டார்டிங்கில் கூப்பிடும்போதே வரல அப்படிங்கிறாப்புல சொல்லிட்டதா ஒரு தகவல் இருக்கு. ஆனால் இடையில வந்து என்ட்ரி கொடுத்தாருன்னா இன்னும் செம்மையா இருக்கும். பட் வெளியில வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு நேமோட இருக்காரு. உள்ளுக்கு போயிட்டு இவங்களோட சண்டை அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்து பேர் கெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூமாப்பட்டி வராமல் கூட இருக்கலாம். ஸோ வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரோட ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ அந்த அஞ்சு பேர்ல யார் யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு ஈவினிங்குள்ள கன்ஃபார்ம் தெரிஞ்சிடும். ஸோ நாளைக்கு வந்து அவங்க வந்து என்ட்ரி ஆகிறது இருக்கலாம், இல்லைனா இன்னைக்கு ஈவினிங் இருக்கலாம். ஏன்னா பெரிய அளவில் இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் ஆகல அப்படிங்கிறத எல்லாரோட ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு. ஏன்னா உள்ளுக்கு போயிருக்க கண்டஸ்டன்ட் அப்படி. ஸோ பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. வினோத் போன வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் திவாகர் அவங்க காம்போ கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்போ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மூணு வாரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக ஓரளவு கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்கிறது பார்வதி அவர்கள் தான். அவங்கள தொடர்ந்து வேற அளவு பெருசாக ஒன்றுமே பண்ணல, இரிட்டேட் பண்ணுறவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த எட்டு சீசனில் ஒரு நாலு சீசனாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு சீசனாச்சும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ரெண்டு மூணு தான் கொஞ்சம் மொக்கையாக போகிறாப்புல இருந்துச்சு. ஆனால் இந்த சீசன் அதே மாதிரி அமைஞ்சிருச்சு. ஸோ அடுத்தடுத்த சீசன் வரும்போது பிக் பாஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கணும். ஆனால் அந்த சீசனை பார்க்குற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒன்றும் இல்லப்பா அப்படிங்கிறப்ப தான் சொல்கிறாங்க. ஸோ உள்ளுக்கு ஒரு அஞ்சு பேர் வராங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம்.